இன்றைக்கி ஆவணி 1 ஞாயிற்றுக்கிழமையும் கூட. இன்றைக்கி வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு கோயிலில் வந்துட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் நான் அடிக்கடி காமிச்சிருப்பேன். அங்கே வந்துட்டு இன்றைக்கி திருவிழா, அதனால் அங்கே சாமி கும்பிட போகிறேன். இந்த வருஷம் ஆடி மாதம் முழுக்க நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. அதுவும் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமைனாலே ரொம்பவே வைப்ரேஷனாக இருக்கும் ஆத்தாவோட கூழ் குடிக்கிறது. என்னதான் நம்ம வீட்டில் செஞ்சதாக இருக்கட்டும், இல்லை கடையில் வாங்கி சாப்பிட்றதா இருக்கட்டும், கூழ் இந்த மாதிரி ஆடி மாதம் ஆனால் கோயிலில் ஊற்றுற கூழும் சிலர் வீட்டில் வந்துட்டு பூஜை பண்ணி கொடுக்குற கூழும் ரொம்பவே டேஸ்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கூழ், அந்த கருவாட்டு குழம்பு எல்லாமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆத்தாவை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கேன். இந்த இடம் காலையில் 6 மணிக்கே சிறப்பு அலங்காரம், அப்புறம் வந்துட்டு அபிஷேகம்லாம் பண்ணி ஆத்தா வந்துட்டு திரை போட்டு வச்சுருந்தாங்க. கூழ் ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் தீபார்த்தனைலாம் காமிச்சு ஆத்தா வந்து காமிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே போய் பார்த்ததே வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதோட நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு கூழ் வாங்க போயிடலாம், மறுபடியும் ஆத்தாவை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். சரியான கூட்டம், உள்ளே போகவே முடியல, வீடியோ எடுக்க முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.